வணக்கம். இன்றைய செய்திகள். ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய ஷோரூமை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். கோவை டவுன்ஹால் ஒப்பணக்கார வீதியில் பிரபல தங்க நகை கடையான ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய ஷோரூமை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குநர்கள் வர்கீஸ் ஆலுக்காஸ், பால் ஆலுக்காஸ் மற்றும் ஜான் ஆலுக்காஸ் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவரான ஜோஸ் ஆலுக்காஸின் சுய வரலாறு புத்தகமான தங்கம் என்ற தமிழ் பதிப்பையும் நடிகர் மாதவன் வெளியிட்டு அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் மாதவன், ஜிடி நாயுடு திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கோவையில் தான் முதல் 40 நாட்கள் படப்பிடிப்பு நடத்தி முடித்துள்ளோம். ஜிடி நாயுடு வாழ்க்கை வரலாற்றை மிக சிறப்பாக வெளியே கொண்டு வருவோம் என நம்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் பிராண்டோட சேர்ந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அது எனக்கு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா எனக்கு அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடையை திறந்து நடத்துறாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மலாபார்ல வந்து கோல்டு வச்சு ஆல் ஓவர் the world இவ்வளவு பெரிய ஒரு புகழ், என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிசினஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 80 வருஷம் ஆச்சு. 80 இயர்ஸுக்கும் அவர் அந்த விஷன் வச்சிருந்தாரு, which was amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். கோயம்புத்தூர்ல இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I'm congratulating John, Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
Sir, Coimbatore வந்து ஜிடி நாயுடு பற்றி.
ஆமா, இப்போதைக்கு ரொம்ப பெருமையா நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஒரு படம் பண்றது எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 40 நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னங்க பண்ணிட்டு இருக்கேன். அதான் அவருக்கு
சார், இந்த கோல்டு கதை வந்து ஓன் ப்ரொடக்ஷன் வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ இன்ட்ரெஸ்ட் பண்ணா?
ஏன் அது பேசுறோம். நல்ல ஐடியாவா இருக்கு. நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அது வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
பொலிட்டிக்கல் ஐடியா இருக்கு?
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
கரூர் சம்பவம் பத்தி ஏதாவது?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம். இன்னைக்கு இவன் பாவம் இவ்வளவு காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசணும். நன்றிங்க.